ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம பார்க்க போறது பாம்பன் சுவாமிகளை பற்றி தான். அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு போயிட்டுருக்கு, கடன் தொல்லை அதிகமாக இருக்கு, பண வசியம் இல்லை, எவ்வளோதான் கஷ்டப்பட்டு பாடுபட்டு நான் ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் முன்னேற்றம் இல்லை, எனக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் இல்லை அப்படின்னு தவிக்கக்கூடிய மக்களுக்காக தான் நம்மளுடைய பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஜாதக ரீதியாக எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும், குழந்தை பாக்கியம், திருமண தடை, கல்வியில தடை இருக்கு, காதல் கைகூடனம், இப்படி எந்த மாதிரியாக பிரச்சனைகள் இருந்தாலும் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்கள் நேர்லையோ அல்லது ஆன்லைன்லேயோ தொடர்பு கொண்டு உங்களுக்குரிய பிரச்சனைக்கான தீர்வை எளிமையாக நீங்கள் தீர்த்துக்கலாம். இப்போ நாம் நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். பிரணவ பொருளாகவே தோன்றிய முருகப்பெருமானை போற்றி வணங்கிய பேரருளாளர்களில் மிக முக்கியமானவர் பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானின் புகழை பாடி பாடி மெய் சிலிர்த்த ஒரு அற்புதமான சுவாமிகள் தான் பாம்பன் சுவாமிகள். இவர் இந்த உலகத்துல எங்கெங்கெல்லாம் செல்றாரோ அந்த இடமெல்லாம் மனமுருகி முருகப்பெருமான பாடினாராம். இவரது தமிழால் மயங்கிய முருகப்பெருமான் பல முறை நேரிலும் இவருடைய கனவிலும் காட்சி தந்து இவருக்கு அருள்பாலித்திருக்கிறார் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. வயதான காலத்துல சுவாமிகள் சென்னையில தங்கியிருந்திருக்கார். 1923ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 27ஆம் நாள் பாம்பன் சுவாமிகள் நம்ம சென்னையில இருக்கக்கூடிய தம்புச்செட்டி தெருவில் நடந்து சென்றுட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஆயிருக்குன்னா, அவர் மீது குதிரை வண்டி சக்கரம் இடித்து அவருடைய கால் எலும்பு முறிஞ்சு போயிடுச்சான். சென்னை சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய பொது மருத்துவமனையில் அவர் சேர்க்கப்படுறாரு. டாக்டர்கள்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கைவிட்டுறாங்க, இதை குணப்படுத்த முடியாது அப்படின்ற மாதிரி மருத்துவர்கள் சொல்லிட்டு கைவிட்டுறாங்க. ஆனால் மருத்துவர்கள் பாம்பன் சுவாமிகளை கைவிட்டாலும் அவர் பாடிய தினம் தினம் பாடிய சண்முக கவசம் அவரை காத்துது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 1924ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 6ஆம் நாள் பாம்பன் சுவாமிகளுடைய கனவில் மயில் வாகனன் காட்சி தரார். அதாவது முருகன் அழகன் வந்து காட்சி கொடுக்கிறாரு. சண்முக கடவுளே நேர்ல வந்து இன்னும் 15 நாட்கள்ல நான் வந்து உன்னை குணப்படுத்துவேன் அப்படின்னு தன்னுடைய திருவாய் மலர்ந்து பாம்பன் சுவாமிகள்கிட்ட சொல்றாரு. அவர் சொன்ன மாதிரியே 15 நாட்கள்லேயே அவருடைய கால் எலும்புகள் சேர்ந்து அவர் வந்து குணமானார். முருகர் வந்து பாம்பன் சுவாமிகளுக்கு காட்சியளித்த அந்த நாள் இன்றும் மயூர வாகன சேவன விழா அப்படின்னு கொண்டாடப்படுது. இது வந்து ஒவ்வொரு மார்கழி மாதம் வளர்பிறை பிரதமை நாள்ல கொண்டாடப்படுது. பூரண குணமடைந்த பாம்பன் சுவாமிகள் வந்து 1926ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 17ஆம் தேதி வந்து மகா தேஜோ மண்டல சபை அமைப்பை வந்து உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கி அந்த மண்டல அமைப்பு மூலமா முருகப்பெருமானுடைய திருநாமங்கள் சொற்பொழிவுகளை செஞ்சிட்டு இருக்காங்க. தமது இறுதி காலம் நெருங்குவதை சுவாமிகள் வந்து அறிஞ்சு கொள்றாங்க. படிப்போர்க்கும் கேட்போர்க்கும் பரவசம் கொள்ளும் அளவிற்கு இருக்கக்கூடிய குமாரஸ்தவம் பாடியே இறந்து போகிறார் பாம்பன் சுவாமிகள். கந்த பெருமானை அடையும் காலம் வந்ததை உணர்றாங்க பாம்பன் சுவாமிகள். உணவை மறுக்கிறாரு. சதா சர்வகாலமும் முருகப்பெருமானை நினைத்தே துதிபாடி 1929ஆம் ஆண்டு மே மாதம் 30ஆம் தேதி காலை 7:15 மணியளவில் பாம்பன் சுவாமிகள் மகா சமாதி அடைந்தார். அவரது சீடர்களும் பக்தர்களும் கலங்கி நிற்கிறாங்க, சுவாமிகள் வந்து சித்தி ஆயிட்டார் அப்படின்னு. ஆனாலும் அவருடைய உபதேசத்தின்படி முருகப்பெருமானின் பாடல்களை பாடியபடியே சுவாமிகளின் இறுதி யாத்திரை வந்து முறையா செய்யப்படுது. அடுத்த நாள் 1929ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் நாள் வந்து அலங்கரிக்கப்பட்ட புஷ்பக விமானத்தில் பாம்பன் சுவாமிகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்படுகிறார். அவர் விதித்த விதிப்படியே வங்கக்கடலோரம் சென்னை திருவான்மையூரில் சுவாமிகளின் திருவுடல் அடக்கம் செய்யப்பட்டு மகா சமாதி அமைக்கப்படுகிறது. ஆமாங்க, இன்னிக்கும் சென்னை திருவான்மையூர்ல பாம்பன் சுவாமிகளுடைய ஆலயம் இருக்கு. இங்கு வந்து ஒவ்வொரு பௌர்ணமி வழிபாடும் மிக மிக விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. நான் வந்து டைட்டிலில் உங்களுக்கு கொடுத்திருந்தேன், தீராத நோய்களை தீர்க்கும் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சரவண பவா அப்படிங்கக்கூடிய மந்திரம், 6 எழுத்து மந்திரம் இருக்கு இல்லையா, முருகப்பெருமானுடைய பரிபூரண கிருபா கடாட்சம் பெற்ற ஒரு சுவாமிகள் தான் பாம்பன் சுவாமிகள். அவர் பாடிய பாடல்கள் எல்லாம் 6இல் இருக்கும்படி அவர் வந்து அமைத்தார். ஏன்னா முருகர் மீது அதிக நாட்டம் கொண்டதால் அப்படி அவருடைய பாடல்கள் எல்லாம் வரும். அதாவது இயற்கையாகவே அது அமைந்ததா அல்லது இறைவன் மீது நாட்டம் கொண்டு அவர் அமைத்தாரா அப்படிங்கிறது இன்று வரை புலப்படாத புதிராதான் இருக்கு. இவருடைய பாடல்கள் எல்லாம் 6 6 6 என்ற எண்ணிக்கையில்தான் அமைந்திருந்தது. அதாவது 6666 பாடல்களை வந்து இவர் அமைச்சிருக்காரு. இப்படி நிறைய பாடல்களை வந்து முருகப்பெருமான் மீது இவர் பாடியிருக்கிறார். நான் சொன்னேன் இல்லையா, நம்மளுடைய தீராத நோய் தீர நம்ம என்ன செய்யணும்? ஆனானப்பட்ட பாம்பன் சுவாமிகளே அவருடைய நோய், வெப்பு நோய் அப்படின்னு ஒரு நோய் வந்து இவரை தாக்கியிருக்கு. அந்த நோய் வந்து தாக்கும் பொழுது இவர் இயற்றி முருகப்பெருமான் மீது பக்தி கொண்டு இவர் இயற்றிய பாடல் குமாரஸ்தபம் அப்படிங்கிற பாடலை வந்து தொடர்ந்து பாராயணம் பண்ணி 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 அந்த நோயிலிருந்து இவர் விடுபட்டார் அப்படின்ற குறிப்புகளும் நமக்கு வந்து சொல்லப்படுது. இவர் எலும்பு முறிவு பட்டு வந்து மருத்துவமனையில் இருக்கும் பொழுதும் முருகப்பெருமானுடைய நாமங்களை சொல்லி அவரை வேண்டிதான் அந்த எலும்புகள் சேர்ந்தது. மருத்துவர் கைவிட்ட நிலையிலும் நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அதற்கு அடுத்ததாக இவரை வந்து வெப்பு நோய் தாக்கிய போதும் முருகப்பெருமான் தான் இவருக்கு வந்து அருள்பாலித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில் நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்முக கவசம் வந்து நாம படிக்கணும். அதாவது முருகப்பெருமானுடைய கவசமான சண்முக கவசத்தை யாருக்கெல்லாம் பிணி இருக்கோ, யாருக்கெல்லாம் தீராத நோய் இருக்கோ, யாரெல்லாம் துன்பப்படுறீங்களோ, மாலை பொழுதுல விளக்கேற்றி வைத்துவிட்டு 6 மணிக்கு உங்க இல்லத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு முன்பு அமர்ந்து சண்முக கவசத்தை தினம் தினம் நித்திய பாராயணம் நீங்கள் செய்யணும். அப்படி நீங்கள் செஞ்சுக்கிட்டு வர வர உங்களுடைய பிரச்சனைகள், நோய்கள் எல்லாம் தீர்ந்து முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுடைய நோய்கள் அனைத்தும் தீர்ந்து பாம்பன் சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் எப்படி அருள்பாலித்தாரோ அதே போன்று உங்களுக்கும் அருள்பாலித்து இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த நோயிலிருந்து, ரோகத்திலிருந்து உங்களை விடுபடுத்துவார் என்றுதான் சொல்ல வேண்டும். சண்முக கவசத்தை நீங்க வந்து ஒரு காப்பு பொருளா நீங்க எடுத்துக்கணும், அருமருந்தா நீங்க எடுத்துக்கணும். மாத்திரைகள் சாப்பிட்டும் தீராத நோயை சண்முக கவசம் தீர்க்கும் அப்படின்னு மன உறுதியோட, மன நம்பிக்கையோட, வலிமையோட நீங்க அந்த சண்முக கவசத்தை நீங்க பாராயணம் செய்ய செய்ய உங்களுடைய ரோகங்கள் அனைத்தும் நிச்சயம் தீரும் என்றுதான் சொல்ல வேண்டும். இது ஒரு நல்ல பதிவாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். பாம்பன் சுவாமிகளை பற்றி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னதில் எனக்கும் மகிழ்ச்சி. முருகப்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். ஓம் முருகா, ஓம் சரவணபவாய நமக. நன்றி. உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு போயிட்டுருக்கு, கடன் தொல்லை அதிகமாக இருக்கு, பண வசியம் இல்லை, எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு பாடுபட்டு நான் ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் முன்னேற்றம் இல்லை, எனக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் இல்லை அப்படின்னு தவிக்கக்கூடிய மக்களுக்காக தான் நம்மளுடைய பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஜாதக ரீதியாக எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும், குழந்தை பாக்கியம், திருமணத்தடை, கல்வியில தடை இருக்கு, காதல் கைகூடனம், இப்படி எந்த மாதிரியாக பிரச்சனைகள் இருந்தாலும் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்கள் நேர்லையோ அல்லது ஆன்லைன்லேயோ தொடர்பு கொண்டு உங்களுக்குரிய பிரச்சனைக்கான தீர்வை எளிமையாக நீங்கள் தீர்த்துக்கலாம்.